வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். அப்புறம் இன்றைக்கி ஒரு பதிவு கட்டாயம் போடணும்னு நான் இன்றைக்கி காலையிலேருந்தே நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி நம்ம எப்படியாவது ஒரு பதிவு போட்டுறணும் போட்டுறணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த பதிவு போடணும்னு சொல்லி. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த நம்ம மக்களுக்காக கடுமையாக களத்தில் இறங்கி போராடி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை நிறைவேற்ற சொல்லி அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்த ஒரு மக்கள் நல போராளி, பெரும் மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய ஐயா என்ன என்னது சவுக்கு சங்கரு. அந்த சவுக்கு சங்கரு பற்றி தான் இந்த இன்னைக்கு பதிவு. ஏண்டா என்ன ஆட்டம் ஆடுன நீ? ஒன்னெல்லாம் அதாவது பொதுவாக எப்போவுமே தமிழ்நாடு காவல்துறை வந்து இந்த உலகத்துக்கே எடுத்துக்காட்டுடா தமிழ்நாடு காவல்துறை. நீ அந்த காவல்துறையை பற்றியும் தமிழ்நாடு அரசாங்கத்தை பற்றியும் 32 மாநிலம் 36 இந்தியா பூரா உள்ள மாநிலம் மயரை பிடுங்கி எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனால் எந்த மாநிலத்திலையும் இல்லாத ஒரு அடிப்படை கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்குங்கிற வெண்ணையும் எங்களுக்கு தெரியும். அதுக்காக நான் திமுக ஆதரவாளன் கிடையாது, நான் 1ஆம் நம்பர் திமுக எதிர்ப்பாளன். ஆனால் ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரையும் அந்த முதலமைச்சரை நீ விமர்சனம் பண்ணி, ஆனால் முதலமைச்சரை விமர்சனம் பண்ணக்கூடாது, அரசாங்கத்தில் நடக்கிற ஊழலைத்தான் நீ விமர்சனம் பண்ணணும். ஆனால் நீ என்ன பண்ணின, அவங்க வீட்டு பொம்பளையெல்லாம் கேவலமாக விமர்சனம் பண்ணின. அப்போமே நான் நினச்சேன் இவன் ரொம்ப ராங்காக போகிறான், என்னைக்காவது இவனுக்கு ஆப்பு இருக்குது அப்படின்னு. ஏ சவுக்கு சங்கரு, இந்த புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் நீ இப்படி பேசிட்டு இருக்க முடியுமா? உன்னை காணா பொணமாக அந்த பருத்தி வீரன் படத்தில் சொல்கிறாங்கல்ல, காணா பொணமாக ஆக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏகப்பட்ட குறைபாடு. இவங்க என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்த உடனே அவரை கைது பண்ணிடுவோம், இவரை கைது பண்ணிடுவோம், கூண்டில் ஏற்றிடுவோம், சிறை கூடத்தில் அடைச்சிருவோம்னு சொன்னாங்க. சொன்ன வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றியிருந்தால் இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆளெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டான், அரசாங்கத்தை விமர்சனம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டான். அதை செய்ய தவறியதின் விளைவு இப்போ நீங்கள் அனுபவிக்கீங்க.
இந்த ஆளெல்லாம் ஏதோ மக்கள் நல திட்டத்துக்காக போராடி மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்கிறதுக்கு போராடின போராளியை கைது பண்ணி கொண்டு போனால் எப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சி இருக்குமோ அந்த மாதிரி சுற்றி 300-400 போலீஸு கோயம்புத்தூர் சிறைச்சாலைக்குள்ளே கொண்டு போகிறாங்க. லைவ் வீடியோ பார்த்தேன், எனக்கு டென்ஷன் ஆகிட்டேன். நான் அந்த லைவ் வீடியோவை பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இன்னும் சவுக்கு சங்கர் என்ன விஷயம் மேட்டரை பேசணும், அவன் எதுக்காக இப்போ அதை போலீஸ் கைது பண்ணுதாங்க அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு நான் போகவே இல்லை. எனக்கு அது அவசியமும் இல்லை. ஆனால் அந்த சவுக்கு சங்கர் மாதிரி உள்ள ஆட்களை வளர விட்டது யார் குற்றம்? அரசாங்கத்தின் குற்றம், அரசு அதிகாரிகளின் குற்றம், காவல்துறையின் குற்றம். ஆனால் இப்பொழுதாவது நீங்கள் ஒரு நியாயத்தை செய்திருக்கிறீர்கள். இந்த சவுக்கு சங்கரை கைது பண்ணியதின் மூலம் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு ஆட்சி அதிகாரம் கொஞ்சம் விழிப்புடன் செயல்படுகிறது என்று என்னை போல் சாமானியன் நம்புகிறேன். எனக்கு அப்படித்தான் பேச தோணுது, வேறு வழி இல்லை. இவன் தனிநபர் தாக்குதல் இதில் இவன் நம்பர் 1. ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கிலிருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் இந்த ஆளை. இவன் பேசுகிறது பூராமே சம்திங் ராங். இவன் நல்ல யாருக்கோ கைகூலியா இவன் கைது பண்ணுனா தமிழ்நாட்டில் யார் எதிர்ப்பு தெரிவித்தா? இவன் ஒரு பத்திரிகையாளன் தானே. எந்த பத்திரிகை நண்பர்களாவது இவனுடைய கைதை கண்டித்து யாராவது ஏதாவது பேசியிருக்காங்களா? இவனை கைது பண்ணது தப்புன்னு யாராவது பேசியிருக்காங்களா? ஒருத்தர் வாயை திறக்கலை. இவன் ஆளானதே அந்த மாதேசி, அந்த அவன் அந்த ஒரு வீடியோ கீடியோலாம் எடுத்து போடுவானே அவன், என்ன ரவிச்சந்திரன், மதன் ரவிச்சந்திரன், இந்த மாதிரி ஆட்களால் தான் இவன் ஆளானதே. ஆனால் அந்த மாதேசு கூடலாம் இவன் சேர்ந்ததே கிடையாது. ஏன்னா இவன் ஒன்றா நம்பர் பொறுக்கிறாஸ்கல். இவன் கூட இருந்த ஆளே இவனை விட்டுட்டு போயிட்டார், அந்த முத்தளிப்புங்கிற ஆள். இவன் ஒரு நல்ல ஆளே கிடையாது. இவன் ஒன்றா நம்பரு கைக்கூலி. ஆரம்ப காலத்தில் இவன் அரசு அதிகாரியாக இருக்கும்போது சில நல்ல காரியங்களெல்லாம் செஞ்சுருக்கான். அதை வச்சு அந்த இமேஜை வச்சுக்கிட்டு இவனுக்கு சில அரசு அதிகாரிகள்லாம் துணை போனதுனால, கருணை காட்டினதுனால இன்னைக்கு இவ்வளவு பெரிய கைதுக்கு காரணம். முதல்ல நீங்கள் கைது பண்ணிடலாம், கொஞ்ச நாளைக்கு முன்னால் அந்த கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்டது. அப்போமே இவனை குண்டாசில் அடைச்சிருவீங்கன்னு நாமெலாம் ரொம்ப ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி ஆளெல்லாம் சோசியல் மீடியாவுக்கு தேவையே கிடையாது. இவன் என்ன மக்கள் பிரதிநிதி, இவன் என்ன ப்ரெஸ்ஸுக்காரன், இவன் என்ன பத்திரிகையாளர்?
பத்திரிகையாளர்னா எங்கள் நலனை பேசணும். இவன் எங்கள் நலனையாக பேசினான்? இவன் பணத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கோ நலன், யாரோடைய நலனை பற்றியோ பேசிக்கிட்டு விமர்சிக்கிட்டு தனிநபர் தாக்குதல், முழுக்க முழுக்க தனிநபர் தாக்குதல். இந்த அரசாங்கத்தில் தப்பே நடக்கலைன்னு நான் சொல்ல வரல. தயவு செய்து வீடியோ பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிடுங்க. அரசாங்கத்தில் 1008 குறைகள் இருக்கும். ஆனால் தனி நபரை விமர்சனம் பண்ணுறதுக்கு இவன் யார்? இவனுக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தா? யாரனாலும் நேரில் இருந்து பார்த்த மாதிரியே பேசியிருந்தது வீடியோவில். 20 நிமிஷம் 30 நிமிஷம்.